Abu Ubaida இறுதியாக இன்றைய தினம் வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கியமான செய்தியில என்ன சொல்றாருன்னு கேட்டா, எங்களுடைய படையை சேர்ந்த, அதாவது இஸ்ரேல்ல இருந்து கைப்பற்றி கொண்டு அக்டோபர் 7ஆம் தேதி அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு வந்தாங்க இல்லையா, அதுல 4 பேரை வைத்துக் கொண்டிருந்த எங்களுடைய ஒரு படை தற்போது எங்களுடைய தொடர்பு எல்லைக்கு வெளியிலே இருக்கிறார்கள் என்கிற ஒரு செய்தி அறிவிச்சிருக்கிறாங்க. இது இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்ட இத்தனை நாட்களில் இரண்டாவது தடவையாக கசாம் பிரிகேட் அறிவிக்கிறது. ஏற்கனவே இப்படி ஒன்று அறிவிச்சிருந்தாங்க, இன்னைக்கு அறிவிக்கிறாங்க. 4 பேரை பாதுகாத்து கொண்டு அவர்களுடைய ஒரு படைப்பிரிவு இருந்ததாகவும் இந்த யுத்தங்களுக்கு நடுவில் அவருடைய கம்யூனிகேஷன் கட்டாகி இருக்கிறது என்று அறிவித்திருக்கிறார்கள். கசாமுடைய படைப்பிரிவுல எத்தனை பேர் இருந்தாங்கிற செய்தி அபூ உபைதா சொல்லல. பட் ஆனால் இஸ்ரேலை சேர்ந்த 4 பேர் இருந்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை சொல்லி இருக்கிறார்கள். இந்த 4 பேரும் என்ன நடக்க போகிறது? சில நேரங்களில் இஸ்ரேலிய தாக்குதல்களில் இவர்கள் கொல்லப்பட்டிருக்கலாம். அவர்கள் கொல்லப்பட்டிருந்தால் ஹமாஸினுடைய அந்த படைப்பிரிவு எத்தனை பேர் இருந்தார்கள், அவர்களுக்கு என்ன நடந்திருக்கிறது என்கிற கேள்வியும் எழும். அபூ உபைதாவுடைய செய்தியை பொறுத்தவரையில் தற்போது வரைக்கும் அவர்கள் கம்யூனிகேஷன் வட்டத்துக்குள் இல்லை, அவர்களை தொடர்பு கொள்ள முடியவில்லை என்று சொல்லியிருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம் இஸ்ரேலுடைய அந்த 4 பேருக்கும் என்ன நடக்கிறது, அவர்களை பாதுகாத்திருந்த கசாம் பிரிகேடுக்கு என்ன நடக்கிறது என்பதை. எது எப்படி போனாலும் பாலஸ்தீனம் சுதந்திரம் பெற வேண்டும் என்கிற முயற்சியில் தான் மொத்தமாக இந்த போராட்டங்கள் நடத்தப்படுகிறது. பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய நிலத்தை இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறார்கள், தங்களுடைய நிலத்தை மீட்டுக் கொள்வதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். எனவே கசாம் பிரிகேடு மட்டுமல்ல, அங்கிருக்கக்கூடிய அத்தனை பேரும் தங்களுடைய நாட்டை சுதந்திர நாடாக மீட்டுக் கொள்ள வேண்டும். அதற்காக நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிற அதே நேரம் ஜனநாயக ரீதியாக அந்த மக்களுக்கு குரல் எழுப்ப மறந்து விடாதீர்கள். சில்ட்ரன் ஆஃப் காசா ஃபண்ட் என்கிற இலங்கை அரசாங்கத்தினுடைய நிதியத்திற்கு இந்த மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் உங்களால் முடிந்த உதவிகளையும் வாரி வழங்க முடியும் என்கிற செய்திகளையும் கூறிக்கொள்வதோடு.